ஓட்டக்கடாய் கேட்டரிங் சர்வீஸ். கல்யாணமா காது குத்தா அறுசுவையில ஒரு சுவையும் மிஸ் ஆகாம பந்தியில பாத்துக்கிட போறீங்க. சமையலுக்கு நாங்க, சாப்பிட நீங்க.
அப்ப நாங்க
அப்ப நாங்க
என்னடா அது குரல் மட்டும் வருது?
எஸ் பாஸ்.
வாமா, என்ன வேணும்?
கேட்டீங்கன்னு சொன்னாங்க.
யாரும் கேட்கலையே. டேய், நீ ஏதாவது கேட்டியா?
இனிமேல் தான் கேட்கலான்னு இருக்கேன்.
டேய், செருப்பு பிஞ்சிர. ஐயோ அம்மா, கேட்டீங்க இல்லம்மா, இது கேட்டரிங், ஓட்டக்கடாய் கேட்டரிங் சர்வீஸ்.
ஆ, அதான் அதான் அதான்.
சொல்லு, இப்போ என்ன வேணும்?
ரிசப்ஷன் தானே சார்?
ஆ
இந்த பொண்ணு மாப்பிள்ளைய மாலை போட்டு ஜோடியா நிக்க வைப்பாங்களே, கிஃப்ட் எல்லாம் கூட கொடுப்பாங்களே, அதுதானே சார்?
ஆ ஆ
கேட்டரிங்க நீங்க ஆடை போட்டிருப்பீங்க.
சாரி சார், இதை கையில வச்சிருக்கிறது எதையாவது சுட்டுக்கிட்டே இருக்கணும் போல இருக்கு.
இதுக்கு தாண்டா குருவி சுரம்லாம் கூட வச்சு கூடாது சொல்றது.
அவனை விடுங்க முதலாளி, அவன் சுட்டாலும் சுட்டு போடுவான்.
அந்த ரவுண்டு சொன்னேன்.
ஓகே முதலாளி, எங்களை ஆடியன்ஸ்க்கு இன்ட்ரோடியூஸ் பண்ணுங்க, அப்பதான் கிளாப்ஸ் வரும்.
லாப்ஸ் தான் வராதுடா, பிரின்சிபல் செருப்பு தான் வரும்.
என்ன முதலாளி இப்படி சொல்லிட்டீங்க? ஒரு சமய கையை வச்சுக்க.
அதுக்கு என் பொண்டாட்டி ஒத்துக்க மாட்டேங்கிறாள.
நீ சமைக்கிறதுக்கு மட்டும் வச்சுக்கிட்டா பரவாயில்ல, கூட சேர்ந்து ஜல்சா பண்றதுக்கும் கேட்டிருப்ப, அதான் ஒத்துக்க மாட்டேங்கிறா.
அது எப்படி உங்களுக்கு தெரியும்?
உன் மூஞ்ச பார்த்தா தெரியுதே மொட்டை பயல.
அமாவாசைக்கு அமாவாசை சமைச்சு கொடுத்தா போதும்,
ஏன் உங்க பொண்டாட்டி போட்டு சமைக்க மாட்டாளா?
அத நாய் கூட திங்காதுங்க.
அது இல்லைங்க, இந்த வளகாப்பு காது குத்து.
என்ன சார் லூஸ் தரமா பேசுறீங்க நீங்க? 9 மாசம் ஆனாதான் வளைகாப்பு, அதுக்கப்புறம் தான் காது குத்து. ஓ, 500 பேர் கேக்குறேன் நானு.
ஏய் ஆடுடா, டேய் ஆட சொல்லடா, ஆடு வந்திருக்கான்னு சொன்னேன்.
இந்தா ஏ இந்தா ஏ இந்தா.
சாருக்கு ஒரு கூலிங் சொல்லு.
சாருக்கு ஒரு கூல் ட்ரிங்க் சொல்லு.
என்னடா அம்மா உணவு ஐட்டம் மாதிரியே இருக்கு.
ஆமா, அங்க இருந்து தான் வாங்கிட்டு வரணும்.
இது அம்மா உணவகத்திலிருந்து வாங்கிட்டு வரணுமா?
அங்க இருந்து வாங்கிட்டு வந்து தான் நீங்க 3 பேரும் என் ஹோட்டல்ல வச்சு சப்ளை பண்ணணும்.
எதுக்கு ரெண்டு வேலை?
3 வேலைங்க.
இதுல எங்களுக்கு என்ன லாபம்?
உனக்கு ஒன்றும் லாபம் இல்லை, எனக்கு தான் லாபம். 5 ரூபாய்க்கு வாங்கி 50 ரூபாய்க்கு விற்பேன்.
என்னையா வரல?
3 வாங்கிட்டு போனீங்களே, நாலாவதா ஒண்ணு சேர்ந்து வாங்கிட்டு போயிருந்தீங்கன்னா நான் இங்க வந்திருக்க மாட்டேன்ல.
டேய் மூணே புரியலடா, நாலாவது ஒண்ணு சொல்றியே.
டேய் டைம் ஆச்சுடா, சீக்கிரம் சொல்லுடா. என்னடா அந்த 3, என்னடா அந்த 4?
சார் 3 கரண்டி வாங்கினீங்க, நாலாவது அந்த கடாய் வாங்கல, எப்படி சமைச்சீங்க?
டேய் வர்றவங்களே சமாளிக்க முடியல, நான் எங்கடா சமைக்கிறது?
என் கரண்டியை கொடுங்க, நீங்க சமைக்க வேணாம், ஒன்னிய வேண்டாம்.
நீ கட்டு கட்டல தூக்கு போட்டு தொங்கு, இங்கே நான் வந்து உயிர் எடுக்கிற?
என்ன தெரியல?
மூதேவி உன்ன தெரியுது, நீ முன்னாடி நின்னா நான் தான் தெரியல. நான் வந்து கேளேண்டா.
என்ன தெரியல?
அதுதான் கேட்டியாடா. அதுக்கப்புறம் என்ன கேட்கணுமோ அதை கேட்டா. என்னடா இவரு இந்த பக்கமா ஓடுறாரு?
எனக்கும் புரியல.
ஐயோ அம்மா கேட்டா.
எங்க அவரு?
ஐயோ, உங்ககிட்ட இருந்து எஸ்கேப் ஆகிறதுக்கு தான் அவர் ஓடி இருக்காரு, போய் புடிச்சிரு.
என்னடா இவன் இந்த பக்கம் ஓடுறான்?
டேய்,
ஏண்டா இவனு ரெண்டு பேரும் பைத்தியக்காரங்களா இல்ல நாம பைத்தியக்காரங்களா?
எனக்கும் புரியலடா. எப்படியோ ஓட்டக்கடாய் கேட்டரிங் சர்வீஸ்க்கு பூட்டு போட்டாச்சு.
அடுத்தது என்ன பண்ணுவாரு?
அதான் எனக்கும் புரியலையே.
Wait and see.
டண்டனக்கா நக்கா நக்கா டண்டனக்கா நக்கா.